எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே சத்துக்களை கொண்ட வெஜ் மற்றும் நான்வெஜ் உணவுகள். சில பேர் சொல்லுவாங்க, நான்வெஜ் சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லது, சத்துக்கள் அப்போ தான் கிடைக்கும், வெஜ்ஜை விட நான்வெஜ் தான் சத்து அதிகமாக இருக்குது எல்லாமே சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, கொழுப்பு அதிகம் இருக்குது, உடம்பு கெடுதல் எல்லாம் சொல்லிட்டு வருவாங்க. எப்போவுமே தமாசா ஒரு விஷயம் நான் சொல்லிட்டு இருப்பேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெஜ்ஜு பெஸ்ட்டாக நான்வெஜ் பெஸ்ட்டான்னு பல பேர் என்கிட்ட கேட்கும்போது, வெஜ்ஜுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட்ணும், அப்போ தான் அது பெஸ்ட்டு. ஆனால் நான்வெஜ் அப்படி இல்லைங்க. நான்வெஜ் உயிரிகள் இருக்கு இல்லையா, கோழி ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், பீஃப் ஆகட்டும், அதாவது ஆடு மாடு கோழி எல்லாமே அதற்கு தேவையான உணவை அது பார்த்து பார்த்து சாப்பிடும். நம்ம அதை அப்படியே சாப்பிடலாம். அப்போ எல்லா சத்துக்களும் நமக்கு வந்துடும். இது ஒரு தமாசான விஷயந்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? ஒரே சத்துக்களை கொண்ட அசைவ உணவு, சைவ உணவு ரெண்டையும் பார்க்க போகிறோம். இப்போ யாருக்கு இது பிரயோஜனப்படும்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் நான்வெஜ்ஜில் சில ஐட்டங்கள் மட்டும்தான் சாப்பிடுவீங்க, சில பேருக்கு நான்வெஜ்ஜே பிடிக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு சத்துக்கள் குறைபாடு வரும் இல்லையா? அப்போ அதற்கு ஈக்குவலாக அதே சத்து ஒரு சைவ உணவில் இருந்தால் ரொம்ப நல்லது தானே? அதை தான் நான் சொல்ல வரேன். வாங்க வரிசையாக பார்த்துருவோம். முதல் சத்து, முக்கியமான சத்து பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட். நம்ம சின்ன வயசில் கருவில் இருக்கும்போது நம்ம பிரெயினோட டெவலப்மெண்ட்டு தேவையான DHA சொல்லுவாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ரொம்ப முக்கியம். அதனால தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது டாக்டர்ஸ் இந்த டேப்லெட்லாம் எழுதி கொடுப்பாங்க இல்லையா? ஏன்னா குழந்தைக்கும் சரி அம்மாவுக்கும் சரி இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அடல்ட்டு மற்றவங்களுக்கும் எல்லாருக்குமே தேவைங்க. இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் பொதுவாக நம்ம நான்வெஜ்ஜில் வந்து மீன்கள், அதாவது நல்ல கொழுப்புன்னு சொல்லுவோம். இதை நல்ல கொழுப்பு மீன்கள் சொல்லக்கூடிய சூற மீன், சால மீன், நெத்திலி மீன், அயில மீன், வஞ்சரம் மீன், சாலமன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு மீன், இந்த மாதிரி மீன்களில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு மீன்கள் சொல்கிறோம். நல்ல கொழுப்பு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைய இருக்குது. அப்போ இந்த மீன்களை சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கிடைக்குமா டாக்டர்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. அதற்கு மாற்றாக ஒரு சைவ உணவுலையும் அந்த ஒமேகா 3 இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வால்நட், சியா சீட், ஃப்ளாக்ஸ் சீட், இந்த 3 ஐட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா சைவம் தான் இது. இதில் உங்களுக்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புரதம். அதில் வந்து லீன் புரோட்டீன் சொல்லுவோம், அதாவது கொழுப்பே சேர்க்காத புரதம் சிக்கனில் இருக்குங்க. அப்போ சிக்கன் சாப்பிட்டா மட்டும்தான் அது கிடைக்குமா? அப்படி இல்லைங்க. வெஜ்ஜில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் மற்றும் டோஃபு. அதென்ன டாக்டர் டோஃபுன்னு கேட்குறீங்களா? பன்னீருங்கிறது என்ன? பால்லேருந்து தயாரிக்கக்கூடியதான் பன்னீர் இல்லையா? டோஃபுங்கிறது பார்த்தீங்கன்னா அதே பால் தான், என்னென்னா சோயா மில்க்கு. சோயா மில்க்லேருந்து வரக்கூடிய பன்னீர் தான் நம்ம டோஃபுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த பன்னீர்லேயும் சரி டோஃபுலேயும் சரி உங்களுக்கு சிக்கனுக்கு இணையான லீன் புரோட்டீன், கொழுப்பே கலக்காத புரதம் இருக்குது. மூணாவது முக்கியமான விஷயங்க கொலாஜன். இந்த கொலாஜன் பார்த்தீங்கன்னா இப்போம்லாம் மார்க்கெட்டிங்கில் நிறைய பவுடர்லாம் விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு ஒரு அவசியம் இல்லைங்க. இந்த கொலாஜனுக்கு முக்கியமான விஷயம் கடல் உயிரினங்கள் தான். ஏன்னா அதிலிருந்து தான் நிறைய கிடைக்குது. இயற்கையிலே மனுஷ உடம்புலையும் கொலாஜன் இருக்குது. அது குறையினால தான் நமக்கு வலிகள்லாம் வருது. முக்கியமாக இந்த நீ ஜாயின்ட் சொல்லக்கூடிய மூட்டு வலி இல்லாமல் வர காரணம் இந்த கொலாஜன் கம்மியாக இருக்கிறது தான். அப்போ இந்த கொலாஜன் அதிகமாக நம்ம உணவில் எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து முட்டி வலி முதற்கொண்ட பல்வேறு விதமான வியாதிகள் சரியாகுது. நான் சொன்ன மாதிரி நான்வெஜ்ஜில் சீ ஃபுட் இருக்கு இல்லையா, மீன் ஐட்டம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொலாஜன் வந்து நல்லா கிடைக்குது. அப்போது இதற்கு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் வெஜ் ஃபுட்லேருந்து கொலாஜன் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, லெமன் ஆகட்டும், ஆரஞ்சு ஆகட்டும், இந்த மாதிரி. அப்புறம் பெர்ரி பழங்கள் இருக்கு இல்லையா, ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, பிளாக்பெர்ரி, நிறைய பெர்ரிஸ் இருக்கு இல்லையா, இதுவாகட்டும். நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இருக்கு இல்லையா, பாதாம், பிஸ்தா, முந்திரி, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கொலாஜன் கிடைக்குதுங்க. அப்போ நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிடல அப்படின்னா இந்த வெஜ்ஜை சாப்பிட்டா உங்களுக்கு கொலாஜன் கிடச்சிரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாலாவது பார்த்தீங்கன்னா புரதம். முதல்ல நான் சொன்னது லீன் புரோட்டீன், கொழுப்பே கலக்காத புரதம். இது கொழுப்பு கலந்த புரதம். இது அந்த பெரிய பெரிய உயிரினங்களை சாப்பிடும்போது நம்மளுக்கு கிடைக்கும். முக்கியமாக அந்த மட்டன், பீஃப் அந்த மாதிரி. அதில் மட்டன் நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரதம் அளவுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. இந்த மட்டனுக்கு ஈக்குவலான இதே அளவு புரதம் கொண்ட ஒரு வெஜ் ஃபுட்டு என்ன தெரியுமா? கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீல் மேக்கர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, சோயா தான் அது. நம்ம சோயாவில் தயாரிக்கக்கூடிய மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா துண்டு துண்டாக மட்டன் மாதிரியே இருக்கும். வெஜிடேரியன் சாப்பிடக்கூடியவங்க மட்டன் சாப்பிட்டா எஃபெக்டை பெறுறது இந்த மீல் மேக்கர் சாப்பிடுவாங்க. மட்டனில் எந்தளவு புரதம் இருக்கோ அதுக்கு இணையான புரதம் இந்த மீல் மேக்கரில் இருக்குது. அதனால் சைவம் சாப்பிடக்கூடியவங்களுக்கான மட்டன் இந்த மீல் மேக்கர். கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா இரும்பு சத்துங்க. இந்த இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்துங்க. இது குறைபாடு இருக்கனால தான் நம்மளுக்கு ஹீமோகுளோபினில் பிரச்சனை வருது இல்லையா, அனிமியா முதற்கொண்டு பல்வேறு விதமான வியாதிகள் வருது, நரம்பு பாதிக்கப்படுது, எலும்பு பாதிக்கப்படுது. உடம்புக்கான, அதாவது உடம்பை இரும்பு மாதிரி ஆக்கக்கூடிய சத்து இரும்பு சத்து. இது அசைவ உணவுகளில் பார்த்தீங்கன்னா சிக்கனில் இருக்குது, மட்டனில் இருக்குது, முட்டையில் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா நான்வெஜ்லேயும் உங்களுக்கு இரும்பு சத்து கிடச்சிரும். இதுக்கு ஈக்குவலான ஒரு வெஜ் ஃபுட்டை எடுத்துகிட்டிங்க, இரும்பு சத்து அதிகமாக வேணும் அப்படின்னா கீரைகள், பச்சை காய்கறிகள், நட்ஸ் அண்ட் சீட்ஸு, பருப்பு மற்றும் ட்ரை ஃப்ரூட்ஸு, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்வெஜ்ஜுக்கு இணையான இரும்பு சத்து கிடைக்குது. இப்போ பார்த்த வெஜிடேரியன் ஃபுட்டு, நான் வெஜிடேரியன் ஃபுட்டு எந்தளவு சத்து ஒற்றுமையாக இருக்குது பாருங்கள். நிறைய சத்து வேணால் நான்வெஜ் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. பிடிச்சா நான்வெஜ் சாப்பிடுங்க, இல்லைனா வெஜ்ஜு கூட அதே அளவு சத்துக்கள் இருக்க தான் செய்யுது. முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வேலையில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.